ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் கருவாட்டு சொதி. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தவரங்காயை ஃபஸ்ட்டு சின்ன சின்னமாக நறுக்கி தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பிஞ்சாக தான் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். முத்தல் கொத்தவரங்காய் இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே வேக வச்சுக்கிறோம். இப்போ இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு பிஞ்சு கடுகு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு சின்ன சின்னமாக நறுக்கியிருக்க கொத்தவரங்காயை நான் அப்படியே சேர்க்குறேன். எனக்கு பிஞ்சாக இருக்கிறனால நான் அப்படியே சேர்க்குறேன். நான் ஃபஸ்ட்டே தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொத்தவரங்காயில் உப்பு போட தேவை கிடையாது. இப்போ மசாலா நம்ம போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதோட நம்ம எந்த கருவாடு வேணால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு சேர்த்து உப்பெல்லாம் தேவையில்லை, கருவாட்டிலே லைட்டாக உப்பு இருக்கும், அந்த உப்பே போதும். இதோட நம்ம கிரேவி ஸ்ட்ரெச்சருக்கு வரனால தேங்காய் விழுது இதோட சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு அஞ்சு நிமிஷம் இறக்குனோம்னா கிரேவி தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.